நீங்கள் ஃபஸ்ட் டைம் டாக் ஓனரா? எந்த ப்ரீட் டாக் வாங்கலாம்னு யோசிச்சுட்ருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஒரு எந்த டாக் ப்ரீட் உங்களுக்கு சரியாக இருக்கும், இதுதான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, கனடாவிலேருந்து. Talk training என்னுடைய பேஷன், என்னுடைய ப்ரொஃபஷன். நான் ஒரு டாக்டர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி. இன்றைக்கி நான் கொடுக்க போகிற இன்ஃபர்மேஷனை வச்சு ஒரு ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர் கான்ஃபிடெண்ட்டாக நான் கொடுக்க போகிற அஞ்சு ப்ரீட்ஸில் ஒரு ப்ரீடை தாராளமாக செலக்ட் பண்ணலாம். அது நம்பர் ஃபைவ்லேருந்து ஒன் வரைக்கும், ஒன் தான் டாப் மோஸ்ட் சாய்ஸ். அதனால் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு என்ன கொஸ்டின்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். மறக்காமல் நீங்கள் என்ன ப்ரீடை யோசிக்கிறீங்க, இல்லை என்ன ப்ரீடு வச்சுருக்கீங்க, நீங்கள் என்ன வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி விஷயங்களை கமெண்ட் செக்ஷனில் அந்த ப்ரீடை பற்றி ஷேர் பண்ணுங்கள். ஒரு சில ஃபேக்ட்ஸை பேஸ் பண்ணி தான் இந்த அஞ்சு ப்ரீடை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அஸ் அ டாக் ட்ரெயினராக. ஆன்லைனில், இன்டர்நெட்டில் நிறைய இன்ஃபர்மேஷன் அவைலபிள். பட் எத்தனை ஃபேக்ட்ஸை நம்ம அந்த மிக்ஸில் போடுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். எந்த அளவுக்கு அது ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி, எந்த அளவுக்கு குழந்தைங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், மெயின்டெனன்ஸ், அப்புறம் அதோடைய காஸ்ட், அதோடைய எக்ஸசைஸ் நீட், உங்களுடைய டைம் அவைல அவைலபிலிட்டி என்ன வேணும், இதெல்லாம் ஃபேக்ட்ஸை வச்சு தான் இந்த ஃபே இந்த டாக் ப்ரீட்ஸை நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். விஷயத்தையும் பண்ணி நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். இது ஜஸ்ட் அ சஜஷன் ஐடியா. நம்ம இப்போ பார்க்க போகிற ஒவ்வொரு டாக் ப்ரீட்லேயும் advantages, disadvantages, pros and cons, plus and minus எப்படி வேணாலும் சொல்லலாம். அதையும் சேர்த்து தான் பார்க்க போகிறோம். Number five, Pug. பக்கோட அட்வான்டேஜஸ் என்ன? Small size, cute, very playful. Apartment லைஃபுக்கோ இல்லை பெரிய வீடாக இருந்தாலும் ரெண்டுலேயுமே ஈஸியாக அடாப்ட் ஆகக்கூடிய டாக். அதுக்கு எக்ஸசைஸ் நீட்ஸ் வந்து ரொம்ப கம்மி. கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு வந்தீங்கனாலே போதும், அதுக்கு பரவாயில்ல. ஒரு five minutes to ten minutes போதும். அதுக்கு எக்ஸசைஸ் கொடுக்காட்டாலும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. But it's recommended. இதோட மைனஸ் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து நோஸ் அப்படி ஷார்ட்டாக இருக்கும். இந்த மூக்கு வந்து கொஞ்சம் அப்படியே முகத்தோட ஷார்ட்டாக அப்படி அமுக்கி இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இதுக்கு ப்ரீத்திங் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் அதிகம். எக்ஸ்ட்ரீம் ஹீட், அதை வந்து இந்த டாக் தாங்காது. ஏசி இருக்கிறது நல்லது. எல்லோரும் நினைப்பாங்க நிறைய முடி இருக்கிற டாக்கு தான் வந்து சூடு தாங்காதுன்னு. அப்படி இல்லை. சில டாக்ஸுக்கு வந்து முடி சின்னதாக இருக்கும், ஆனால் அதால் ஹீட்டை தாங்க முடியாது. இந்த டாக் வந்து ஒரு மாடரேட் ட்ரெயினபிள் டாக்னு சொல்லலாம். ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டு மாதிரியோ ஒரு Labrador மாதிரியோ ட்ரெயின் பண்ணுறது கஷ்டம். ஆனால் இதை ஒரு மாடரேட் லெவலுக்கு ட்ரெயின் பண்ணலாம். ஹவுஸ் பிரேக்கிங், அதாவது வந்து அதை பாட்டி வெளியில் போக வைக்கிறது, அதை பாத்ரூம் வெளியில் போக போக வைக்கிறதுக்கு ட்ரெயின் பண்ணுறது, இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அதை நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பண்ண பண்ண அது சீக்கிரமாக வந்துடும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் இந்தியாவில் பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும்.
Number four, Shih Tzu. Shih Tzu dogs ஒரு டாய் ப்ரீட். இது very apartment friendly, low shedding, முடி ரொம்ப கம்மியாக தான் கொட்டும். ட்ரைனபிலிட்டி குட், சூப்பர் ட்ரைனபிள்னு சொல்ல மாட்டேன், குட். அதோட பேசிக்ஸை ட்ரெயின் பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பாசிட்டிவாக ட்ரெயின் பண்ணிங்கன்னா ஈஸியாக அந்த டாக்ஸ் வந்து லிசன் பண்ணும். ஹவுஸ் பிரேக்கிங், அதாவது பாட்டி பாத்ரூம் வெளியில் போக வைக்கிறதுக்கு ட்ரெயின் பண்ணுறது ஏர்லியராக ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாக அது கேப்சர் பண்ணிடும். இதோடைய விலை பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும். இதோட மைனஸ் பாயிண்ட்ஸ், டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்னா, இதுக்கு நீங்கள் ரெகுலராக க்ரூமிங் பண்ணணும். முடி வளர்ந்துட்டே போயிட்டே இருக்கும், அது கண்ணெல்லாம் மறைச்சி முகமெல்லாம் மறைச்சி அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சம்டைம்ஸ் மேட்டிங், அந்த முடியோட வேரோட அடியில் பக்கத்து பிடிச்சி சிக்கல் விழுந்த மாதிரி ஆயிரும். அதனால் அந்த டாக்ஸுக்கு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். ஸோ ரெகுலர் க்ரூமிங் இந்த டாக்கு அவசியம். இதுக்கு ஸ்டொமக் சென்சிட்டிவிட்டி, வயிற்றில் ஃபுட்டு நீங்கள் ஏதாவது மாற்றும் போதோ இல்லை வேறு ஏதாவது எக்ஸ்ட்ராவாக வேறு ஏதாவது நீங்கள் சாதாரணமாக கொடுக்குற ஸ்நாக் ஏதாவது சாப்பிட்டுச்சுனாலும் சம்டைம்ஸ் இந்த டாக் வந்து வயிறு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். மீனிங் டயரியாவோ வாமிட்டிங்கோ ஈஸியாக வரலாம். நம்பர் த்ரீ, நம்ம நாட்டு நாய். நாட்டு நாயோட அட்வான்டேஜஸ் என்ன? Very intelligent, highly trainable, very loyal, அதாவது ரொம்ப நன்றியோடு இருக்கும், ஃபேமிலியோட ஈஸியாக அட்டாச் ஆயிரும், ரொம்ப கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், குழந்தைங்கக்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். லோ லோ மெயின்டெனன்ஸ், தமிழ்நாடு வெதருக்கு பெர்ஃபெக்டான டாக், ஹெல்த்தியான டாக். இதுக்கு ஹெல்த் ப்ராப்ளம்ஸ்ன்னு பெருசாக எதுவும் வர்ற வர்றதில்ல. கொஞ்சம் ஷெட்டிங், மாடரேட் ஷெட்டிங் இருக்கும். ஆனால் அது ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது, சின்ன சின்ன முடியாக தான் இருக்கும். அது மோஸ்ட்லி நீங்கள் ஈஸியாக ப்ரெஷ் பண்ணி விட்டிங்கனாலே போயிடும். ப்ரைஸ் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஃப்ரீயாக கூட நாட்டு நாய் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஆனால் இதோட டிஸ்அட்வான்டேஜஸ் ஒன்று ரெண்டு இருக்குது. அந்த ஹைலி என எனர்ஜி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அது நீங்கள் வந்து கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாகவும் இருக்கிறதுனால நீங்கள் ஏர்லியராக சோஷியலைஸ் பண்ணணும். Breed number two, Labrador retriever, angel of the வேர்ல்டுன்னு கூட சொல்லலாம். உலகத்தில் இந்த டாக்ஸ் எங்கெங்கெல்லாம் டாக்ஸ் இருக்கோ அங்கே லேப்ரடார்ஸ் கண்டிப்பாக இருக்கும். எல்லாராலையும் விரும்பப்படுற ஒரு டாக். இந்த டாக்ஸோட அட்வான்டேஜஸ், அருமையான ஃபேமிலி டாக், குழந்தைங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்க dog, very highly trainable dog, adaptability அதிகம். அது அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயும் சரி, ஒரு நீங்கள் ஃபார்ம் ஹவுஸில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் இந்த டாக்ஸ் வந்து ஈஸியாக அடாப்ட் ஆயிரும். ஹவுஸ் பிரேக்கிங் இந்த டாக் கிட்ட ரொம்ப ஈஸி, சீக்கிரமாக கேப்சர் பண்ணிடும். கிளியராக தெரிஞ்சிடும் அதுக்கு எங்கே நம்ம பாத்ரூம் போக போகலாம் போகக்கூடாதுன்னு. கொஞ்ச நாள் நீங்கள் ட்ரெயின் பண்ணாலே ஈஸியாக அது அடாப்ட் ஆயிரும். நல்ல குவாலிட்டியான லேப்ரடாரோட விலை ஒரு பதினஞ்சில் ஆயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் கம்மியான விலைக்கெல்லாம் கிடைக்கிது அப்படின்னு. ரொம்ப மோசமாக எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணப்பட்ட ப்ரீட்ஸில் ஒன்று இது. ஏன்னா பப்பி மில்னு சொல்லுவாங்க, அது இங்கேயும் சொல்லுவாங்க, எல்லா நாட்டிலையும் இருக்குது அந்த மாதிரி. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா இர்ரெஸ்பான்சிபிள் ப்ரீடிங். சும்மா ஒரு ஆணையும் பெண்ணையும் நாய்க்குட்டியும் நாயையும் வாங்கி விட்டுட்டு அதில் வர்ற குட்டி, அந்த பெண் நாய் வந்து குட்டி போட்டுகிட்டே இருக்க மாதிரி இருக்கும்.
அடிக்கடி ப்ரீடிங் தொடர்ந்து நடக்கும். அதுக்குன்னு ஒரு சில ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது. அந்த ஸ்டாண்டர்ட்ஸ்லாம் மீறி அன்ஹெல்தி பப்பீஸ், அன்ஹெல்தி என்விரான்மெண்ட், அதனால சில சமயம் லேப்ஸு கூட அக்ரஸிவ் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகம். டிஸ்அட்வான்டேஜஸ் லேப்ரடாருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெவி ஷெட்டிங், முடி அதிகமாக கொட்டும், எங்கே பார்த்தாலும் முடி இருக்கும். ரெண்டாவது டிஸ்அட்வான்டேஜ், இது ஒரு ஹை எனர்ஜி உள்ள டாக். ஹை எனர்ஜியாக இருந்தால் என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஹை எனர்ஜி இருக்க டாக் நீங்கள் சரியாக எக்ஸசைஸ் கொடுக்கலன்னா இந்த டாக்ஸ் வந்து டிஸ்ட்ரக்டிவாக, அதாவது வந்து என்ன கிடைக்குதோ அதை கடிக்கிறது, அக்ரெசிவாக இருக்கிறது, ரொம்ப ஜம்பியாக இருக்கிறது, ரொம்ப குதிச்சுட்டே இருக்கிறது, ரெஸ்ட்லெஸ்ஸாக அப்படியே ஓடுறது, வீட்டில் ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். அது நீங்கள் ஈஸி நினைக்கலாம், அதை அப்படி மேனேஜ் பண்ண முடியாது. இதுக்கு கொஞ்சம் நேரமாக இப்போ காம்பவுண்ட் வாலுக்குள்ளே ஓடுறது, நீங்கள் வெளியில் எங்கேயாவது வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரி அதுக்கு எக்ஸசைசஸ் கட்டாயம் வேணும். இந்த டாக்ஸ் ஒரு காலத்தில், ஏன் இப்போவும் கூட ஹண்டிங் எங்கெங்கெல்லாம் லீகலாக இருக்கோ அங்கே வந்து பேர்ட் ஹண்டிங் பண்ணுறவங்க, ஒரு பறவை அங்கே விழுகுது, ஷூட் பண்ண பறவை தூரத்தில் விழுதுன்னா ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் தள்ளி விழுதுன்னா ஸ்பீடாக ஓடி போய் அதை அழகாக எடுத்து திரும்ப கொண்டு வந்து கொண்டு கொண்டு வந்து ஓனர்கிட்ட கொடுக்குற அளவுக்கு வச்சுருப்பாங்க அந்த டாக்ஸை. அந்த ஹை எனர்ஜி இருக்க டாக்கு நீங்கள் வேலை கொடுக்கலன்னா அது வேலை தேடும். அதனால் இதுக்கு ரெகுலர் வாக்ஸ், எக்ஸசைசஸ், ட்ரைனிங், இது மூணுமே இம்பார்ட்டன்ட். இப்போ number one for first time dog owners அது வந்து golden retriever. Golden retriever undoubtedly the number one first time dog ஓனர்ஸுக்கு. Very highly reliable டாக்னு சொல்லலாம். லேப்ரடார்கிட்ட கூட சம்டைம்ஸ் அக்ரெஷனை பார்க்கலாம். கோல்டன் ரெட்ரீவர்கிட்ட பார்க்குறது ரொம்ப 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 ரேர். எக்ஸலண்ட் டாக்ஸ், எக்ஸ ஈஸியாக அடாப்ட் ஆயிரும். குழந்தைங்கக்கிட்ட அற்புதமாக பழகும், வயசானவங்ககிட்டையும் அற்புதமாக பழகும். இந்த டாகோட அட்வான்டேஜ், இதோட ட்ரைனிங் லெவல் வந்து எக்ஸலண்ட். லேப்ரடார் வந்து வெரி ஹை, இது எக்ஸலண்ட்ன்றது வந்து பியாண்ட் இமேஜினேஷன்னு சொல்லலாம். சர்வீஸ் டாக்ஸ், கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, ஆட்டிசம் சில்ட்ரன், வீல் சேரில் இருக்கவங்க, இந்த மாதிரி நிறையா சர்வீசஸ்க்கு இந்த கோல்டன் ரெட்ரீவரை யூஸ் பண்ணுவாங்க இதோட ட்ரைனிங் எபிலிட்டினால். இன்னொன்று, குழந்தைங்களுக்கு அற்புதமான டாக், வயசானவங்களுக்கும் அருமையான டாக். இன்னொன்று, இதோட எனர்ஜி லெவல் லேப்ரடார் அளவுக்கு கிடையாது, அதோட குறைவு. அதனால் இதுக்கு ரொம்ப அதிகமாக எக்ஸசைஸ் தேவையில்லை. பெஸ்ட் டெம்பர்மெண்ட் உள்ள டாக் ஃபஸ்ட் டைம் டாக் ஓனர்ஸுக்கு. அந்த ட்ரைனிங் ஈஸி, ஹவுஸ் பிரேக்கிங் ரொம்ப ஈஸி, அப்பார்ட்மெண்ட், வீடு எங்கே வேணாலும் ஈஸியாக அடாப்ட் ஆகக்கூடிய டாக்ஸ். இந்த டாக்கோட ப்ரைஸ் ரேஞ்ச் ஒரு நல்ல குவாலிட்டியான ப்ரீடர்லேருந்து வாங்கினீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் சிக்ஸ்டி தௌசண்ட் வரைக்கும் கூட ஆகலாம். இதுலேயும் அகெயின் இதுலேயும் கேர்ஃபுல்லாக இருங்க. இதுலேயும் நிறையா ப்ரீடை மிக்ஸ் பண்ணி அன்ஹெல்த்தி ப்ரீடிங் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இந்த டாக்ஸ்கிட்டையும் இருக்குது. அதனால் அதோட குவாலிட்டி வந்து காம்ப்ரமைஸ் ஆயிடுது. நீங்கள் நினைக்கலாம் மூவாயிரம் நாலாயிரம் கிடைக்குது, ஐயாயிரம் ரூபாய் கிடைக்குதுன்னு. அது எல்லா ப்ரீடரையும் அந்த மாதிரி விற்கிறவங்களும் நான் தப்பு சொல்லலை. ஆனால் நிறையா இடங்களில் மற்ற ப்ரீட்ஸ் மிக்ஸ் ஆகிருக்கிறது, அன்ஹெல்த்தி ப்ரீடிங், அன்ஹெல்த்தி பப்பீஸ், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் வாங்குகிற இடத்துலேருந்து தெரிஞ்சுக்கிட்டு நல்லா விசாரித்து அந்த ப்ரீடர்கிட்ட இதுக்கு முன்னாடி அவங்க யார் யாருக்கு விற்றுருக்காங்களோ அவங்கள ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட ஒரு ரெஃபரன்ஸ் மாதிரி கேட்டு அவங்களுக்கு ஒரு இமெயிலோ ஃபோனோ பண்ணி அந்த பப்பீஸ் எப்படி இருக்குன்றதை விசாரிச்சுக்கிட்டு வாங்க. விலை கொஞ்சம் கம்மியாக சொன்னாங்கன்னா அது ஒரு நல்ல ப்ராக்டிஸ். இதோட டிஸ்அட்வான்டேஜஸ், ஹெவி ஷெட்டிங் இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஃபுடி, சாப்பாடு ஹீட் எதுனாலும் வந்து இது நல்லா சாப்பிடும். அதனால் இதோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி. இன்னொன்று சூப்பர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால இது ஒரு நல்ல வாட்ச் டாக்னு சொல்ல முடியாது. இது குலைக்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் குலைக்கும். யார் வந்தாலும் ஈஸியாக ஃப்ரெண்ட்லி ஆயிரும். அப்புறம் பெரிய ப்ரீட்ஸுக்கு வர்ற ப்ராப்ளம்ஸ், அதாவது ஹிப் டிஸ்பிளேசியான்னு சொல்கிறது, ப்ளோட்டுன்னு சொல்கிறது, இது ரெண்டுமே வந்து லேப்ரடார்ஸ்லேயும் கோல்டன் ரிட்ரீவர்ஸ்கிட்டையும் கொஞ்சம் வயசான காலங்கள்லையோ மிடில் ஏஜ்லேயோ காமனான ஒரு ப்ராப்ளம். இப்போ அஞ்சு பெஸ்ட்டு டாக்ஸையும் பார்த்தாச்சு. இதில் கலெக்டிவாக ஒரு டெசிஷன் எடுக்க சொன்னால் எப்படி டெசிஷன் எடுக்கணும்? நீங்கள் வந்து எனக்கு எதுவும் வேணாம்ப்பா, எனக்கு லோ மெயின்டெனன்ஸ் டாக் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நாட் நாய். ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி, அதே சமயத்தில் ரொம்ப இன்டெலிஜென்ட்டான டாக் வேணும், நான் வந்து நல்லா ஹை எனர்ஜி உள்ள ஆள், இல்லைன்னா நான் அதிக அடிக்கடி ரெகுலராக வாக்கிங் போகிற ஆள், எனக்கு வந்து டாகை கூட்டிகிட்டு போகிறது பிடிக்கும், அந்த டாக் நல்லா என் கூட வரணும்னு நினச்சிங்கன்னா Labrador. Highly intelligent, family friendly, ஆனால் எனக்கு எக்ஸசைஸ்க்கு ரொம்ப டைம் கிடையாது, எனக்கு வந்து இன்னும் எனர்ஜி கம்மியான இருக்க டாக் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Golden Retriever. எனக்கு ஒரு க்யூட்டாக சின்ன டாகாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்பார்ட்மெண்ட்லேயும் ஃபிட் ஆகணும், எக்ஸசைஸ் நீடும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும், ஸ்மால் டாக் ப்ரீடாக வேணும்னு நினச்சிங்கன்னா Pug இல்லைன்னா Shih Tzu. இது ரெண்டில் ஏதோ ஒரு டாக் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இதுதான் என்னோடய கன்க்ளூஷன். நீங்கள் எந்த டாக் உங்களோட ஃபேவரெட், இதில் இந்த லிஸ்ட்டில் வந்து இந்த டாக் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன நினச்சிங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. வர்ற வீடியோஸில் நம்ம இன்னும் டாக் ப்ரீட்ஸை பற்றியும் ட்ரைனிங், டாக் கேர், இது மாதிரி எக்ஸ்க்ளூசிவாக நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களை ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum Dog Trainer Tamil. Have a nice day guys.